வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு Industrial பூமிங்க. அது தார் ரோடு ஃபேஸில் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. தார் ரோடு ஃபேஸ் எங்களுக்கு Industrial land வேணும், அது எல்லா வண்டிகள் வாகனங்கள்லாம் வந்து போகிற சௌரியமாக வேணும்னு கேட்பீங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ஏக்கரில் ஒரு அருமையான ஒரு Industrial land தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டோட இருக்குதுங்க. செட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டு கன்னி மூலையில் ஒரு செட்டும், ஒரு ஜல மூலையில் ஒரு செட்டு, ரெண்டு செட்டு இருக்குதுங்க. கரெக்டாக அந்த வாயு மூலை மட்டும் கட்டாகி கரெக்டாக வாசுக்கு உங்களுக்கு ஜல மூலை இழுத்த மாதிரி தார் ரோடு ஃபேஸு இருக்குங்க பூமி. அதாவது வடக்கு பார்த்து தார் ரோடு, கிழக்கு பார்த்து மண் ரோடு ஃபேஸு, ரெண்டு சைடு கார்னருங்க. நிறைய பேர்த்துக்கு ரெண்டு சைடு கார்னர்னால் ரொம்ப பிடிக்கும். அது வாஸ்துக்கு இது ஜலமூலை இழுத்து வருங்க. வடக்கு சரிவு பூமி, வாசுக்கு ஒரு அருமையான பூமிங்க. இதில் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஹெச்பி சர்வீஸுமே இந்த செட்டுக்கு இருக்குதுங்க. ரே ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒன் சிஆர் கேட்குறாங்க. ரேட்டுமே இது நம்ம வந்துட்டு அனுசரித்து வாங்கலாங்க. உடனடி கேரினா கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து ரேட்டு கூட அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.